வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருக்கோயில் திருமணம் நடக்க நாம் வணங்க வேண்டிய கஷேத்திரம், திருமணம் நடந்த பிறகு வழிபட வேண்டிய திருத்தலம் உத்வகநாதர் திருக்கோயில் திருமணஞ்சேரி. இந்த திருத்தலம் இன்று நாம் காண இருக்கிறோம். சுவாமியை வணங்கி கொண்டு அம்பாளையும் சுந்தரேஸ்வரரையும் தரிசனம் செய்து கொண்டு கோயிலை சுற்றி பார்த்து கொண்டு தல வரலாறு கேட்கலாம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும்.
திருமண வரத்திற்கு உலகப் புகழ் பெற்ற திருக்கோவில் இது. இங்கு ஒரு தடவை வந்து இறைவனை வழிபட்டு விட்டு சென்று விட்டால் போதும், எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனையும் தகர்ந்து திருமணம் உடனே நடந்து விடுகிறது. புராணப் பெயர் மணஞ்சேரி. கீழை திருமணஞ்சேரி. மூலவர் உத்வாகநாதர், அருள்வல்லநாதர். தாயார் கோகிலா. தலவிருட்சம் கரு உமாத்தை. ஊர் திருமணஞ்சேரி. மாவட்டம் மயிலாடுதுறை. திருமணஞ்சேரி உத்வாகநாதர் கோவில் அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். இத்தலம் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டத்தில் திருமணஞ்சேரி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. சிவனும் பார்வதியும் கைகோர்த்தபடி திருமண கோலத்தில் அருள்பாலிப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்களில் இது இருபத்தைந்தாவது தேவாரத்தலமாகும். இங்கு நவ கிரகங்கள் கிடையாது. மூலஸ்தானத்தில் அம்பாள் தனியாக மணக்கோலத்தில் மணப்பெண்ணுக்குரிய நாணத்துடன் உள்ளார். இத்தலத்து கருவுமத்தை தவிர வன்னி, கொன்றை ஆகிய தல மரங்களும் உள்ளன. கோவிலுக்கு திருமணம் வரம் வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் பக்தர்கள் கோவில் உள்ளே உள்ள தேவஸ்தானத்தை சேர்ந்த பூஜை ஜாமான்கள் விற்கும் இடத்திலேயே பொருட்களை வாங்கி பூஜை செய்வது சிறப்பு. ராகு கிரக தோஷ நிவர்த்திக்கும் இந்த தலம் சால சிறப்புடையது. ராகு தோஷம் பிடிக்கப்பட்டு புத்திர பாக்கியம் இத்தலத்தில் வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். பிரிந்த தம்பதியர் மற்றும் அண்ணன் தம்பியர் ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டால் மீண்டும் இணைந்து இன்புறுவர் என்பது இத்தலத்தின் விசேஷமான மற்றொரு அம்சமாகும்.
இத்தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் உத்வாகநாதர் சுவாமியை வணங்குபவர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இருமணம் கலப்பதுதான் திருமணம் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. வாழ்வில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்பது ஒரு முக்கிய நிகழ்வாகும். ஆனால் சில ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சரியான காலங்களில் திருமணம் நடைபெறாமல் தள்ளி போய் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களின் குறையை போக்கி அவர்களுக்கு நல்வாழ்வு துணையை அளிக்கும் இறைவன் திருமணஞ்சேரி ஸ்ரீ கல்யாண சுந்தரமூர்த்தி. இந்த இறைவனையும் இத்திருத்தலத்தின் சிறப்புகளையும் பற்றி அறியலாம். சோழர்களின் ஆட்சி காலத்தில் அந்த வம்சத்தின் பேரரசியான செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டது இக்கோவில். ஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம் இது. பூ உலகில் மனித குல பெண்ணாக பிறந்து சிவபெருமானை மணக்க விரும்பிய பார்வதி தேவி இந்த தலத்தில் தவம் புரிந்து அந்த சிவபெருமானை மணந்ததாக கூறப்படுகிறது. இந்த தெய்வீக திருமணத்தை பார்வதிக்கு சகோதரரான இருந்து மகாவிஷ்ணுவே நடத்தியதாக தல புராணம் கூறுகிறது. இத்தகைய தெய்வீக திருமணம் நடந்த புனித ஸ்தலம் ஆகியதால் இந்த ஊர் திருமணஞ்சேரி என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் சிறப்பான திருமண தடை, தாமத திருமணம், சரியான வரன் அமையாமை போன்ற காரணங்களினால் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கும். ஆண்களும் பெண்களும் இக்கோவிலிற்கு வந்து கோவிலின் இறைவனான ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் மற்றும் பார்வதி தேவிக்கு மாலை சாற்றி வழிபடுகிறார்கள். இறைவனுக்கு பூஜை முடிந்த பின்பு அவருக்கு சாற்றப்பட்ட மாலைகளை இங்கு வேண்டுதலுக்காக வந்திருக்கும் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு இக்கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்து வழிபடுகிறார்கள். இதற்கு பின்பு அந்த மாலைகளை அவர்களின் பூஜை அறையில் பத்திரப்படுத்தி வைத்து திருமணம் முடிந்த பின்பு அந்த மாலையை தம்பதிகளாக வந்து இக்கோவிலின் இறைவனை வணங்கி இந்த கோவிலிலே விட்டு விடுகிறார்கள். தினந்தோறும் திருமணம் நடக்க வேண்டி ஆயிரக்கணக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் இக்கோவிலிற்கு வருகின்றன. அதில் இருந்து நாம் இக்கோவிலின் சக்தியை அறிந்து கொள்ளலாம். திருமண வரத்திற்கு உலக புகழ் பெற்ற திருக்கோவில் இது. இங்கு ஒரு தடவை வந்து இறைவனை வழிபட்டு சென்று விட்டால் போதும், எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனையும் தகர்ந்து திருமணம் உடனே நடந்து விடுகிறது. திருமண பிரார்த்தனைக்காக இத்தலத்தில் நடைபெறும் கல்யாண அர்ச்சனை என்பது மிகவும் பிரசித்தமானது. இந்த கல்யாண அர்ச்சனைக்கு இரண்டு மாலை, இரண்டு தேங்காய் மற்றும் மஞ்சள், குங்குமம், சூடம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம், சர்க்கரை வாங்கி வர வேண்டும். கல்யாண அர்ச்சனை என்பதால் இதில் குறிப்பாக கற்கண்டு இருந்ததாக வேண்டும்.
கோவிலுக்குள் இருக்கும் மற்ற மூர்த்திகளை எல்லாம் வணங்கிவிட்டு கல்யாண சுந்தரர் சன்னதி முன்பாக இருக்கும் பெரிய ஹாலில் நீண்ட வரிசையாக அமர்கிறார்கள். இதில் கல்யாண வரம் வேண்டுவோர் ஒரு வரிசையாகவும், இத்தலத்தில் வேண்டிக் கொண்டு கல்யாணம் ஆக பெற்ற புதுமண தம்பதிகள் ஒரு வரிசையாகவும் அமர்கிறார்கள். பின்பு பூஜைக்குரிய சாமான்களை அர்ச்சகர் வாங்கி கொண்டு கல்யாண சுந்தரருக்கு அர்ச்சனை செய்கிறார். சுவாமி மீத சாத்திய மாலையின் ஒன்றை ஒவ்வொருவருக்கும் தருகிறார். தம்பதிகள் தங்களுக்குள் அந்த மாலையை மாற்றிக்கொள்கின்றனர். திருமண வரம் வேண்டி அமர்ந்திருப்போருக்கு அவர்களது கழுத்தில் மாலை அர்ச்சகரால் அணிவிக்கப்படுகிறது. இங்கு அர்ச்சித்து தரப்படும் எலுமிச்சை ஆரோக்கியத்தையும், மாலை சந்தோஷத்தையும், விபூதி இஷ்ட பூர்த்தியையும், குங்குமம் லட்சுமி கடாட்சத்தையும், மஞ்சள் சுபகாரிய அனுகிரகத்தையும் அளிக்கிறது என்று பொருள். அர்ச்சனை செய்த பின் தரப்படும் மாலையை வாங்கி சென்று வீட்டில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இங்கு தரப்படும் எலுமிச்சை பழத்தை மறுநாள் காலையில் சாறு பிழிந்து ஆகாரத்திற்கு முன்பு சாப்பிட வேண்டும். பின் விரைவில் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்த பின் அந்த பழைய மாலையை திரும்பவும் எடுத்து வந்து தம்பதிகள் சமேதமாக இத்தலத்தில் கல்யாண சுந்தரருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு பிரார்த்தனையை பூர்த்தி செய்தல் வேண்டும். அமாவாசை அன்று இத்தலத்திற்கு வர வேண்டும். இத்தலத்தில் ராகு பகவான் முழு உருவத்தோடு இருக்கிறார். மனித உருவில் கவச குண்டலத்தோடு இருக்கிறார் என்பது விசேஷம். இவருக்கு அமாவாசை அன்று பால் அபிஷேகம் செய்து பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்த பூஜை செய்து சாப்பிட்டால் குழந்தை வரம் கண்டிப்பாக கூடிய விரைவில் கிடைக்கப் பெறுவர். குழந்தை பிறந்தவுடன் இத்தலத்திற்கு மீண்டும் வருகிறார்கள். ஆண் குழந்தை வரம் வேண்டி அதுபடி கிடைக்க பெற்றவர்கள் சுவாமிக்கு தண்டை கொலுசு வாங்கி கொடுக்கிறார்கள். பெண் குழந்தை வரம் வேண்டி கொடுப்பவர்கள் கொலுசு வாங்கி போடுகிறார்கள். ஆசைக்கு குழந்தை வரம் வேண்டியவர்கள் ஓசைக்கு மணி வாங்கி கட்டுகிறார்கள். விளக்கு போல் பிரகாசிக்க குழந்தை வரம் வேண்டுபவர்கள் விளக்குகள் வாங்கி வைத்து வழிபடுகிறார்கள். இதை தவிர உண்டியல் காணிக்கையும் போடுகிறார்கள். சிவபெருமானின் தியானத்தை கலைக்கும் பொருட்டு அவரது கோபத்துக்கு ஆளாகி அவரது நெற்றிக்கண்ணால் திருங்குறுக்கை என்ற தலத்தில் மன்மதன் எரிந்து போனான். அறியாமை மேலிட்டதால் மன்மதன் சர்வேஸ்வரன் மீது தன் கணைகளை தொடுக்க அதனால் அவரது நெற்றிக்கண் தீங்கு இலக்கான மன்மதன் தன் தவறுக்குணர்ந்து மனம் நொந்து திருந்தி ஈசனை துதிக்க எம்பெருமானும் மனமிறங்கி மன்மதன் பேறு பெற வரமளிப்பது இத்தலத்தில்தான். இத்தல வரலாற்றோடு தொடர்புடைய ஊர்கள்: தேரழுந்தூரில் அம்பிகைக்கு பசு சாபம் கொடுக்கப்பட்டது. அக்காட்டில் அம்பிகை பசு உரு ஏற்று கோமலில் திருமால் பசு மேய்ப்போனாக உருவம் எடுத்து பசுக்களை பராமரித்து வந்ததாகவும், திருக்குழம்பத்தில் ஈசன் பசுவின் குளம்பு தழும்பை ஏற்றதாகவும், திருவாடுதுறையில் பசுவுக்கு முக்தி கொடுப்பதாகவும், திருத்துருந்தி என்னும் இத்தலத்தில் பரத மகரிஷி நடத்திய வேள்வியை உமைமங்கை தோன்றினார் எனவும் அறிய கிடைக்கின்றன. திருவேள்விக்குடியில் திருமணத்திற்காக கங்கணதாரணமும் மங்கள நாமமும் செய்து குறுமுலைப்பாலையில் பாலிகை ஸ்தாபமும் செய்தும் எதிர்கொள்பாடியில் இறைவனை எதிர்கொண்டழைத்தும் திருமணஞ்சேரியில் எம்பெருமான் உமையாளை காப்பாற்றி திருமணம் செய்து கொண்டார் என்றும் கூறுகின்றன. இது நித்திய கல்யாண சேத்திரம். ராகுதோஷ நிவர்த்தி தலம் இது. ராகு பகவான் இங்கு முழு உருவில் உள்ளார். மனித உருவத்தில் கவச குண்டலத்தோடு காட்சி தருகிறார். இத்தலத்தின் தீர்த்தம் சப்த சகாரம் என்பது ஏழு கடலும் மாலையாக இறைவன் திருமணத்திற்கு வந்ததாக ஐதீகம். சிவபெருமானும் உமாதேவியும் கைலாயத்தில் இருக்கும்போது ஒரு நாள் உமை ஈசனை வணங்கி மற்றொரு முறை தங்களை திருமணம் செய்து இன்புற வேண்டும் என்று வரம் கேட்க தாராளமாக என்றார் ஈசன். ஆனால் எப்போதும் எங்கே என்று ஈசன் சொல்லாமல் இருந்ததால் நாட்கள் நகன்று கொண்டே இருந்தது. இதனால் அம்மையும் கோபத்தால் ஈசனிடம் சற்று அலட்சியமாக நடக்க ஆரம்பித்தார். இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் உமாதேவியை பூலோகத்தில் பசுவாக பிறக்க செய்துவிட்டார். பின் சாப விமோச்சனம் வேண்டி பல இடங்களில் பசுவாக அலைந்து திரிந்து ஈசனை வழிபடலானார். ஒரு நாள் அம்பிகை பொழிந்த பாலால் திருமேனி குளிரப்பெற்று குழம்பின் ஸ்பரிசாகத் தழும்பும் பெற்று மகிழ்ந்த சிவபெருமான் உளம் கனிந்து அம்பிகை விரும்பியவாறு திருமணம் புரிந்து கொள்ளவும் சம்மதித்து பரத மகரிஷி நடத்தியதாக வேள்வி குண்டலத்தில் தோன்றி உமையாளை திருமணஞ்சேரியில் திருமணம் செய்து அருளினார் என்பது தல வரலாறு.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.